தமிழகத்தில் அடுத்த ஆட்சியே எங்க ஆட்சிதான், களத்தில் இறங்கும் அமித்ஷா, தேதி குறித்த பாஜக. தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும் என உறுதியோடு களத்தில் இறங்கியுள்ளது பாஜக. அந்த வகையில் பிரம்மாண்ட மோடி பொங்கல் விழாவில் தொடங்கி அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு தமிழகத்தை குறிவைத்து செயல்பட அமித்ஷா திட்டமிட்டு களம் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சூடு பிடிக்கும் தமிழக தேர்தல் களம். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நூறு முதல் நூற்றி இருபது நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் தேர்தல் பணிகள் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க திமுகவும் திட்டமிட்டு வருகிறது. ஆனால் இதற்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது என அதிமுக பாஜக கூட்டணி காய்களை நகர்த்தி வருகிறது. அதில் மற்றொரு பக்கம் திரைத்துறையிலிருந்து அரசியலில் கால் பதித்துள்ள நடிகர் விஜய் இளம் தலைமுறை வாக்காளர்களை வைத்து மிரட்டி வருகிறார். இதுவரை பார்த்திராத தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதிலும் இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆட்சி பிடித்த பாஜகவால் தமிழகத்தில் இன்று வரை கால் பதிக்க முடியவில்லை. நாற்பது தொகுதிகளை குறிவைக்கும் பாஜக பல வருடங்களுக்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி உதவியோடு சட்டமன்றத்தில் நாலு எம்எல்ஏக்கள் நுழைந்தனர் பாஜகவினருக்கு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்தை எட்ட முடிவு செய்துள்ளது செய்துள்ளது. அதற்கேற்ப பாஜகவிற்கு சாதகமாக நாற்பது தொகுதிகளை குறிவைத்து ஏற்கனவே களப்பணிகளை தொடங்கியுள்ளது பாஜக. அதிலும் திமுக குறைந்த வாக்குகளில் வெற்றி பெற்ற தொகுதிகளில் பட்டியலையும் எடுத்து வைத்து அலசி ஆராய்ந்து வருகிறது பாஜக. இந்த நிலைதான் எப்படியாவது தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தே தீர வேண்டும் என சபதத்தோடு களத்தில் இறங்கியுள்ளார் பாஜக மூத்த தலைவர் அரசியல் சாணக்கியர் அமித்ஷா. அதாவது நாலாம் தேதி தமிழகம் வரும் அமித்ஷா. அதற்கு ஏற்ப தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக தனது நம்பிக்கைக்குரிய நபரான பியூஷ் கோயல் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் நியமித்துள்ளார். இதனை அடுத்து அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் புதிய கட்சிகளை கூட்டணியில் இணைக்கவும் பேச்சுவார்த்தைகள் தீவிரப்படுத்தியுள்ளன. இப்போது இந்த பரபரப்பான சூழ்நிலைதான் ஜனவரி நாலாம் தேதி தமிழகம் வரும் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவரான அமித்ஷா அன்றைய தினமே புதுக்கோட்டையில் நடைபெறவுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நடத்தி வரும் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பாத யாத்திரையை இறுதி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பாஜக நிர்வாகிகளோடு ஆலோசனையும் மேற்கொள்ள உள்ளார். இந்த ஆலோசனையில் திமுக வீழ்த்த எடுக்கப்பட்டுள்ள வியூகங்கள் தொடர்பாக கேட்டறிவதோடு ஆலோசனையும் வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் அமித்ஷாவும் சந்திப்பு. இதனையடுத்து ஜனவரி அஞ்சாம் தேதி ஸ்ரீரங்கத்தில் மோடி பொங்கல் நிகழ்ச்சியிலும் அமித்ஷா கலந்து கொள்ள உள்ளார். காலை பதினோரு மணி அளவில் மன்னார்புரம் இராணுவ திடலில் சுமார் மூவாயிரம் பெண்கள் பங்கேற்கும் மோடி பொங்கல் விழாவில் பங்கேற்க பாஜக கூட்டணியில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே அல்லது நிகழ்ச்சிக்கு பிறகோ அமித்ஷாவுடன் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தும் பேச உள்ளார். அப்போது கூட்டணியில் இடம்பெற பெறவுள்ள கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு, பாஜகவிற்கு தொகுதிகள் எத்தனை, ஓபிஎஸ் டிடிவியை மீண்டும் இணைப்பது தொடர்பாக ஆலோசிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே எப்படியாவது தமிழகத்தில் ஆட்சி பிடித்தாகவே வேண்டும் என உறுதியாக இருக்கும் அமித்ஷா தித்திக்கும் பொங்கல் பண்டிகை முதல் அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு தமிழகத்தை டார்கெட் செய்து களத்தில் இறங்க முடிவு செய்துள்ளதாக பாஜக வட்டார தகவல்கள் கூறப்படுகிறது.